வணக்கம், welcome to Chitra Murali's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து அரிசி உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் வந்து படிக்கட்டில் இறங்கும்போது தவறி கீழே விழுந்ததுனால கை ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. எங்கள் அம்மா வந்து வந்திருக்காங்க. நம்ம எப்படி பண்ணுறாங்க நான் சொல்ல சொல்ல அவங்க வந்து உங்களுக்கு செஞ்சு காமிப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு அரிசி உப்புமாவுக்கு அளவு எல்லாமே சொல்லிடுறேன். பாருங்கள், 200 அரிசி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு. இதை வந்து நான் களைஞ்சி உணர்த்தி இதை பாருங்க பதத்தையும் காமிச்சிடறேன். பிடிச்சா இப்படி விடணும், அந்த மாதிரி ஒரு பதம். இது காய வச்சு எடுத்திருக்கேன். அதே மாதிரி இதுவும் ஊற வச்சு இதை பாருங்க இந்த மாதிரி இருக்கணும். இது ரெண்டுத்தையும் மிக்சியில் போட்டு குருணை மாதிரி நம்ம அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு அதையும் ஒரு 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 ஓட்டு ஓட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா எப்படி பண்ணுறதுங்கிறதையும் சொல்கிறேன். அதுக்கு தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நான் துருவி வச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை, இதுதான் அதுக்கு தேவை. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு. இதை நீங்கள் தேங்காய் எண்ணெயில் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் வந்து இப்போ வந்து மோர் மிளகா போட்டு கூட பண்ணுறா. நான் வந்து வெறும் காஞ்ச மிளகா போட்டும் பண்ணலாம், இல்லை பச்சை மிளகா மட்டும் போட்டும் கூட பண்ணலாம். நான் வந்து பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயும் மிக்ஸ் பண்ணி பண்ண போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பார்த்தீங்களா குருணை மாதிரி வந்துடுது. இந்த மாதிரி பதம் வந்ததுக்கப்புறமா நான் வந்து மிளகு ஜீரகம் ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு ஸ்பூனாக சின்ன ஸ்பூனில் இந்த பாருங்கள் கொஞ்சமாக தான் சின்ன ஸ்பூனில் மிளகு ஜீரகம் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். பாருங்கள், மிளகு ஜீரகம் எல்லாம் சேர்த்து நான் ஒரு ஓட்டு ஓட்டியிருக்கேன். நான் வேணால் இன்னொரு வாட்டியும் அளவு சொல்லிடுறேன் உங்களுக்கு. 200 அரிசி, பச்சரிசி 200 எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, சின்ன ஸ்பூனில் மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூன், பெருசாக இருந்தால் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அரிசியை நல்லா அலம்பிட்டு ட்ரை பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறமா ஒரு துணியில் காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு இப்படி பிடிச்சி இப்படி விடும்போது அரிசி வந்து கீழே விழணும். அந்த பதத்தில் அதை அரைச்சிக்க போகிறோம். அதே மாதிரி துவரம்பருப்பையும் நீங்கள் வந்து அலம்பிட்டு அதையும் வந்து தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணிட்டு அதையும் கொஞ்சம் காய வச்சுன்னா அதுவும் அதே மாதிரி பதத்துக்கு வரும்போது ரெண்டுத்தையும் சேர்த்து இந்த மாதிரி குருணை மாதிரி உடச்சிக்கோங்க. அதை உடச்சதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மிளகு ஜீரகத்தை போட்டு பொடி பண்ணிட்டேன். இந்த பாருங்கள், எல்லாம் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டியிருக்கேன். இப்போ வந்துடுது. இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, அடி கனமான பாத்திரத்தை வச்சுருக்கேன் நான் அடுப்பில். அதில் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன், காஞ்சிருக்கு. அப்படி அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாம். வெங்கல பானை கூட இருக்கும் எல்லார் வீட்லேயும். ஸோ அதில் பண்ணால் கூட நல்லா டேஸ்ட்டாக வரும். அதுலேயும் நம்ம பண்ணலாம். இப்போ பாருங்கள், அடிகனமான பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இப்போ வந்து பச்சை மிளகா வந்து ஒரு பச்சை மிளகா எடுத்து வச்சிருக்கேம்மா. ஒரு பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஜீரகம், இந்த சமயத்தில் ஜீரகம் போடுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, பொரியட்டும். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி வந்து ஏற்கனவே கொதிக்க வச்சு வச்சிருக்கேன். இப்போ அதை இது வந்து இதில் விட்டுறேன். இப்போ வந்து தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து திருவி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். இப்போ வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி விட்டதுனால நம்ம வந்து மாவு வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த கலருமா ஒரு நிமிஷம். இதெல்லாம் சேர்ந்து அல்வா பதம் வர வரைக்கும் நம்மலாம் வந்து இதை வந்து கலரின்னு இருக்கணும். கட்டி தட்டாமல் கலரணும். பாருங்க, நல்லா சேர்ந்தாப்புல வருது பார்த்தீங்களா? அல்வா பதத்துக்கு இந்த மாதிரி வரணும். இன்னும் கொஞ்சம் வரணும். சேர்த்துக்கலாம், வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சமாக விடுங்க. போதுமா? பார்த்தீங்களா, இப்போ தெரியறதா உங்களுக்கு? நல்லா சேர்ந்தாப்புல அல்வா பதம் மாதிரி வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி கை விடாமல் கலர்னாதான் வரும். இப்போ பார்த்தீங்களா, அல்வா பதம் வந்துடுது. நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மூடி மூடி ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இப்போ இது வெந்துருத்தா பார்க்கலாம். திறந்து பாருமா. இந்த பாரு, நம்ம பிடிச்சின்னு கலருமா. பார்த்தெல்லாம் தெரியும், நல்லா வந்து பொல பொல. இன்னும் கொஞ்ச நேரம் வச்சோன்னா உதிரு உதிராக வந்துடும். இன்னொரு 2-3 நிமிஷம் இருக்கட்டும், அப்போ தான் உதிரியாக வரும். மூடி வச்சிருமா. அப்புறம் பிரியதர்ஷினி அப்படிங்கிறவங்க வந்து நான் எப்படி பண்ணி காக்கணும்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. பட் இப்போ கை ஃப்ராக்சர் ஆனதுனால நான் கை சரியாக போனதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் பண்ணி காமிக்கிறேன். ஆக்சுவலாக இந்த வீக் வந்து நான் அதான் பண்ணி காமிக்கிறதா இருந்தது, முடியாதனால நான் அதை அப்புறமா உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். அப்புறம் நிறைய பேர் நிறைய விஷயம் கேட்டிருக்கீங்க. ஒரு ஹேர் ஸ்டைல் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. எல்லாமே கை சரியாக போனதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணிடுறேன்.
பாருங்க, இது இப்போ எடுத்து பார்த்துடலாம். பாருங்க, நல்லா வெந்திருக்கு. கிளம்பு, அதை நல்லா வெந்திருக்கு. ஆக்சுவலாக அரிசி upma வந்து ஆற ஆற வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்துடும் உங்களுக்கு. இதுக்கு வந்து நீங்கள் தொட்டுன்னு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெத்த குழம்பு கூட ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி சில பேர் தொட்டுப்பா, சில பேர் வெத்த குழம்பு கூட தொட்டுப்பா. நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்போ இது வெந்தெடுத்து எடுத்து அதில் போடுமா.
நிறைய போடுங்க.
பாருங்க, நம்மளோட அரிசி upma வந்து ரெடி ஆயிருக்கு. தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெயில் பண்ணாதான் நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து கொட்ஸு கூட தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அது சில பேர் கொட்ஸு வெத்த குழம்பு தொட்டுக்கலாம். எங்கள் ஆற்றுல வந்து வெத்த குழம்பு இருந்தால் அதே தொட்டுருவா, அதனால அது கூட தொட்டுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். ஒரு சின்ன விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். ரெண்டு பேராக பண்ணும்போது கன்ஃபியூஷன்லாம் நான் சொல்ல மறந்துட்டேன். நான் இப்போ பெருங்காயம் எடுத்து வச்சிருந்தேன். தண்ணி வந்து கொதிக்கும் போதே நீங்கள் பெருங்காயத்தை போட்டுருங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக வந்து அரிசி உப்புமால பெருங்காயம் சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். அதனால் நான் இப்போ லாஸ்ட்டாக போட்டு தான் கலர்னேன். நீங்கள் வந்து தண்ணி கொதிக்கும் போதே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன்.